எனக்கு தோணுனா நான் கேட்டுருவேன். நான் இது இதுக்காக இல்லை, ஏன்னா இது வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறது தான்.
ஆ. ம்.
எத்தனை இயக்குநர்கள் பார்ப்பாங்க. என் கூட இருந்தவன் மாப்பிள்ளை நீ சும்மா உண்மை பேசுகிற மாதிரி சொல்லிட்டு அங்கே ஒன்று சொல்லிட்டு இங்கே ஒன்று சொல்கிற பாரு என்ன.
ம்.
எனக்கு அது வில்லங்கத்தை தான் சொன்னேன், வில்லங்கத்தில் விட்டுருக்கு. நான் இப்போ என் வாய் சும்மா இல்லை, என் ஒய்ஃப் கூட சொல்லுவேன் சும்மா இரு, எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிற அப்படின்ற டக்குன்னு பேசிடுவேன்.
ம்.
அதான் பிரச்சனை.
உங்களுக்கு கிராமம் சார்ந்த படம் இல்லைன்னா சிட்டி சார்ந்த படம் எது நடிக்கிறது ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கு?
இல்லை, எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கவே எனக்கு விருப்பம் கிடையாது.
ம்.
எனக்கு நான் எப்போதுமே சொல்லுவேன், ஷூட்டில் வந்து எனக்கு இது நடிக்க வரல, எனக்கு இது ஒரு டேக் வாங்குறேன் அப்படின்னா அன்றைக்கி நான் பெரிய சந்தோஷமாக இருக்கேன். அப்படின்னா எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் அதை செய்ய முயற்சி பண்ணுறேன்ல, அதுதான் சந்தோஷம். நீங்கள் வந்து அப்படியே வந்து அவங்க பண்ணிட்டேன் போய் அதில் எனக்கு எந்த விருப்பமுமே இல்லை.
ம்.
எனக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கவே விருப்பம் கிடையாது. நீங்கள் ஏன்னா இது கிரியேட்டிவ் ஜாப். நீங்கள் வந்து உங்களுக்கு வராமல் அடிச்சுக்கணும், மொட்டை அடிச்சுக்கணும், அழுக வரணும், கோவம் வரணும். நம்ம உங்களுக்கு எல்லாம் வந்தால் தான், ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்தால் தான் வாவ் நீங்கள் ஒரு விஷயத்தை ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னு.
ம்.
எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு டைரக்டர் வந்து
கம்ஃபர்ட் ஜோன உடைச்சு நம்மள்ட்ட இருக்க.
இல்லை, அது சார், நான் சார் அது சொல்லணும். ஒரு ஷாட்டு ஒன்று எடுத்தோம்.
ம்.
2 மாடு கட்டிட்டு ஏறு ஓட்டுற ஷாட்டு
ம்.
சாரை வச்சு எடுத்தேன். அது பிகினிங்கில் கொஞ்சம் அது இப்படி எப்படி போச்சு. அதுக்கப்புறம் கரெக்டாக கொண்டாந்து எனக்கு ஷார்ட்டில் ஒரு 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 உழவன் என்ன பண்ணுவாங்களோ அதை ப்ராப்பராக பண்ணிட்டாரு.
ம்.
அது தெரியுங்களா?
அது பிகினிங்கில் கொஞ்சம்
நீங்கள் ஆக்சுவலி சொல்கிறாங்கல்ல, நீங்கள் ஏர் ஓட்டிருக்கீங்களா?
ம். பார்த்துருக்கேனே நம்ம ஃபேமிலி.
இல்லை, நானும் பார்த்துருக்கேன்.
ம்.
ஏர் ஓட்டுறது மாடு அதுவாக போகும். நீங்கள் மாட்டை வந்து கரெக்டாக இழுக்கணும். இப்படி இழுத்தீங்கன்னா இங்கிட்டு போயிடும், இப்படி
ஆமாம்,
இங்கிட்டு போயிரும்.
இழுத்தீங்கன்னா போயிடும்.
அந்த 2 கயிறு பிடிக்கிறதுல இருக்கு.
அப்புறம் இந்த காலை முதுக்கலைன்னா மேலே படப்படன்னு காலை கவ்விரும், வெட்டிரும். நீங்கள் அதை ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும், இது போகணும், நீங்கள் பேலன்ஸில் நிற்கணும்.
ம்.
ஐயோ நான் என்னமோ சாதாரணமாக வாங்க அவ்வளோதானே ஏற்றுருவோன்னு.
இது டிராக்டர் ஓட்டுறத தான் கஷ்டமா இருக்கு.
அதில் டிராக்டர்லாம் ஏங்க அதெல்லாம் ஃப்ளைட்டே ஓட்டலாங்க. இது வந்து நம்ம அவங்களாம் வந்து சாதாரணமாக போகிறாங்க வராங்க.
ம். ம்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது எப்படி இவங்கெல்லாம் ஓட்டுறாங்கன்னு. ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.